அறிவு கெட்டவங்க கூட இதை பண்ண மாட்டாங்க. அதே போல் நான் ஒரு இன்னொரு விஷயம், பணத்தை செல்லாதுன்னு சொல்லி அறிவிச்சாங்கல்ல, உடனே அதை மாத்துறாப்புல. இதுவும் சாத்தியமா? கருப்பு பணத்தை மீட்டியா? எல்லாருக்கும் பண்ணு பதினஞ்சு லட்சம் குத்தியா? எதுவுமே இல்லை. மக்கள் இவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா மெஜாரிட்டி மெஜாரிட்டியை இந்துக்களை அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணி இவங்க எப்படி ஓட்டுக்கோசம் அவங்க வந்து முன்னெடுப்பதை நாங்கள் விரும்ப மாட்டோம். நாட்டின் வளர்ச்சி கோசம் இருக்கணுங்க. அதே போல் இந்தியா உலக நாடுகள் வந்து ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வேல வந்து எந்த நாட்டு மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கன்னு சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வேல பாஜக ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் அந்த சர்வே எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு இந்தியா மக்கள் வந்து நூற்றி இருபத்தி எட்டு இட இரு இருபத்தி எட்டாயிரம் இடத்துல இருக்கிறாங்க. சரி, பாகிஸ்தான் எத்தனாயிரம் இடத்துலன்னு பார்த்தா நூறாவது இடத்துல இருக்கிறான். நம்மளை விட அவன் சந்தோஷமாக தான் இருக்கிறான். ஆனால் அவனை இவன் அவனை குறை சொல்கிறது, நீ என்னடா பண்ண நாட்டுக்கு? ஒரு இந்திய குடிமகனா நான் கேட்குறேன், மோடி நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கு என்னங்க பண்ணாப்புல? ஒன்று சொல்லுங்கள்.